Hello friends, welcome to my channel Me and Mamiyar. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன கெஸ் பண்ணுங்க? pudhina rice.
நல்லா ஆவி பறக்க சுட சுட புதினா சாதம்.
ஓகே, புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு தேங்காய் பால்லாம் ஊற்றி சூப்பரான ச saturday special pudhina rice.
Side dish முட்டை omlet.
Okay, wow.
Ring chips,
லாஸ்ட்டாக கொஞ்சம் தயிர்.
தயிர்.
Thank you for watching friends.